நண்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் உங்கள் Kaviyarasan, M K Pets and Gardening YouTube சேனல்ல இருந்து. நம்ம சமையல் கட்டில் நம்மளுக்கே தெரியாமல் நிறைய மருத்துவ பொருட்களை வந்து வளர்த்துட்டு இருக்கோங்க. அந்த வகையில் இந்த ஓமம் ஓமம் செடி வந்து ரொம்பவே அதிக மருத்துவ பயன்கள் நிறைந்தது. வயிற்று பிரச்சனைக்கு எல்லாமே ஒரு நல்ல தீர்வாக இருக்கக்கூடியது. இந்த ஓமம் செடியை வந்து எப்படி விதை மூலியமாக நம்ம வீட்டில் வந்து ரொம்ப சுலபமாக வளர்க்குறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க இன்னைக்கு நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே பக்கத்தில் இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். மேலும் நம்ம வீடியோஸை உடனுக்குடனே தெரிஞ்சுக்க பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள்.
இன்னைக்கு உலகம் போயிட்டு இருக்க வேகத்தில் ஓமம் அப்படின்னா என்னன்னு நம்மள பல பேர் மறந்து போயிருப்பாங்க. முறுக்கு சுடக்குள்ள வந்து கண்டிப்பாக இந்த ஓமம் வந்து அதில் சேர்ப்பாங்க. குழந்தைகளுக்கு வந்து ஜீரண பிரச்சனை வராமல் இருக்கிறதுக்கு ஓமம் பிஸ்கட் இருக்கும், ஓமத்திரகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது எல்லாமே வந்து ஜீரண சக்தி அதிகப்படுத்தக்கூடிய ஒரு பொருள் தான். அந்த ஓமம் வந்து நம்ம ரொம்ப சுலபமாக வளர்க்கலாம். மண்கலவை பார்த்தோம் அப்படின்னா நான் வந்து செம்மண்ணும் மக்கிய தொழு உரமும் பாதிக்கு பாதி கலந்து எடுத்துக்கிறேன். இதில் வந்து நான் வந்து கோகோ பித்தோ மணலோ எதுவுமே சேர்க்கவே இல்லை. வெறுமனே மண்ணும் மக்கிய தொழு உரமும் மட்டும் எடுத்துக்கிறேன். ஓமம் செடி அப்படின்னா நிறைய பேர் வந்து கற்பூரவள்ளி இருக்கு இல்லையா, அதுக்கு ஓமவல்லி அப்படின்னு இன்னொரு பேரும் இருக்குது. அந்த செடியும் இதுவும் குழப்பிக்கிறாங்க. ஆக்சுவலாக ரெண்டும் வேற வேறங்க. நம்ம பார்த்தோம் அப்படின்னா கிச்சனில் வெறுமனே கொத்தமல்லி, புதினா இது மட்டும் வளர்க்காம வேற என்னென்ன வளர்க்கலான்னு பார்த்தோம் அப்படின்னா இப்போ சோம்பு வளர்த்துருக்கோம், வெந்தயம் வளர்த்துருக்கோம். இந்த மாதிரி நிறைய மருத்துவ குணம் கொண்ட கிச்சனில் இருந்து சமையலில் நம்ம பயன்படுத்தக்கூடிய பொருட்களில் நம்ம வந்து வளர்த்துருக்கோம். அந்த வீடியோஸ் வந்து ஐ பட்டன்லேயும் கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குற, மறக்காமல் பாருங்கள். இது வந்து ஏழு நாட்கள் கழித்து எடுத்த ஒரு பதிவு. விதைகள் வந்து முளைக்க ஆரம்பிச்சிருக்கு. இதுவும் கிட்டத்தட்ட கொத்தமல்லி மாதிரியே தான் இருக்கும். கொத்தமல்லி குடும்பத்தை சேர்ந்ததுன்னு கிட்டத்தட்ட கூட சொல்லலாம். முளைப்பு இது எல்லாமே பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட கொத்தமல்லி மாதிரி தான் உங்களுக்கு வந்து இருக்கும். செடியோட இலை அமைப்பும் உங்களுக்கு வந்து ஆரம்பத்தில் கொத்தமல்லி செடி மாதிரியே தான் இருக்கும். நீங்கள் எப்படி இதில் வந்து வித்தியாசம் கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா, இலையை கொஞ்சமாக கிள்ளி நீங்கள் மோந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த ஓமமோட வாசம் வந்து உங்களுக்கு நல்லா வரும். இது வந்து பத்து நாட்கள் கழித்து எடுத்த ஒரு பதிவு. இந்த ஸ்டேஜ்லலாம் பார்த்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வந்து கொத்தமல்லின்னு தான் நினைக்க தோணும். அந்த மாதிரி தான் இருக்கும் நமக்கு இலைகளும். நீங்கள் ஓமம் செடி வந்து வளர்க்க போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது பக்கத்தில் வந்து கொத்தமல்லி அந்த க்ரோ பேக்லேயோ இதுக்கு பக்கத்துலேயோ போடாத மாதிரி பார்த்துக்கங்க. ஏன்னா ரெண்டுமே தனித்தனி வாசம் கொண்டது, ஆனால் பார்க்க ஒரே மாதிரி இருக்கக்கூடிய ஒரு செடிங்கிறதுனால உங்களுக்கு ஒரு குழப்பம் வந்து ஏற்பட வாய்ப்பு இருக்குது.
இது வந்து இருபது நாட்கள் கழித்து எடுத்த ஒரு பதிவு. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஓமம் அப்படிங்கிறது வயிற்றுல ஏற்படக்கூடிய ஜீரண கோளாறு இருக்குல்ல, அதை சரி பண்ணுறதுல ஒரு ரொம்பவே முக்கியமான பங்கு வகிக்குதுங்க. இது வந்து தானியமாக மட்டும் இல்லாமல் நம்ம வந்து கீரையாகவே கூட பயன்படுத்திக்கலாம். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், கொத்தமல்லி இலைகள் வந்து ஆரம்பத்தில் இருக்கிற மாதிரி வந்துட்டு அதில் இருந்து கிளைகள் வந்து நிறையா பிரியும். செடி இன்னும் நம்மளுக்கு வளர வளர இலை அமைப்பு மாறும். இதை வந்து இருபத்தி ஐந்து நாட்கள் கழிச்சு எடுத்த ஒரு பதிவு. முன்ன இருந்ததுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் உங்களுக்கு வந்து வித்தியாசம் நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். இன்னும் செடி நம்மளுக்கு வளர வளர என்ன ஆகும்னா ஊசி இலைகள் மாதிரி ஒரு சின்ன சின்னதாக ஒரே இலை நல்லா ஊசி ஊசியாக வரும். அந்த மாதிரி வர ஸ்டேஜில் தான் நம்மளுக்கு வந்து பூக்கள் பூத்து நிறையா வந்து காய்கள் வைக்க ஆரம்பிக்கும். நீங்கள் வந்து தோட்டம் வச்சுருக்கீங்க அப்படின்னா இந்த மாதிரி செடிகளும் நீங்கள் சைடில் போட்டு விட்டீங்க அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா, இப்போ சப்போஸ் நீங்கள் சப்பாத்தி பண்ணுறீங்க அப்படின்னா கூட இந்த கீரைகளை கொஞ்சம் வந்து தனியாக எடுத்து போட்டு அதில் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து சரியாக நாற்பது நாட்கள் கழித்து எடுத்த ஒரு பதிவு. இலை அமைப்பு நல்லா மாறி செடி நல்லா பசுமையாக வளர்ந்துக்கிட்டு இருக்குங்க. ஒரு செடி நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா கூட என்னாகும் அப்படின்னா அந்த அந்த ஒரு க்ரீனிஷான ஒரு லுக் இருக்கும், பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும். இன்னும் அந்த பனிக்காலம் லைட்டாக மழை தூடுற டைம்லலாம் பார்த்தோம் அப்படின்னா இது மேலே அந்த பனி எல்லாமே இருக்கக்குள்ள ரொம்ப அழகாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இதில் வர வெள்ளை நிற பூக்கள் வந்து அதிகமாக பூச்சிகளை வந்து கவர்ந்திழுக்கும். அதுவும் நன்மை செய்கிற பூச்சிகளை வந்து கவர்ந்திழுக்கும். குறிப்பாக தேனி, வண்ணத்து பூச்சி, இந்த மாதிரி பூச்சிகள் எல்லாமே தேன் எடுக்க வர்றதுனால ஆக்சுவலாக மகரந்தத்தை தான் எடுக்க வரும். ஸோ அதனால் என்ன ஆகும் அப்படின்னா நம்மளுக்கு மகரந்த சேர்க்கை மற்ற செடிகள்லையும் வந்து நல்லா நடக்க வாய்ப்பு இருக்குது. இது வந்து எழுபது நாட்கள் கழித்து எடுத்த ஒரு பதிவு. நல்ல செடி வளர ஆரம்பிச்சிருக்கு. தண்டுகள்லாம் எந்த அளவுக்கு பருமனாக இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். இது வந்து கிட்டத்தட்ட ஒரு நாலு மாதம் டைம் பீரியடில் வந்து நம்ம அறுவடை செஞ்சுக்கலாம். உங்களுக்கு வேணும் அப்படின்னா இப்போவே கூட அந்த இலைகளை வந்து நீங்கள் பறித்து பயன்படுத்திக்கலாம். இதை வந்து பொரியல் கூட செய்கிறாங்க. ஒரு சிலருக்கு இந்த வாசம் வந்து சேராது. நம்ம எப்படி கொத்தமல்லியில் வந்து சட்னி பண்ணுறோம், பொரியல் பண்ணுறோமோ அதே மாதிரி நீங்கள் வந்து இந்த ஓமம் செடிகளையும் தாராளமாக பயன்படுத்திக்கலாம். இது வந்து எண்பது நாட்கள் கழித்து எடுத்த ஒரு பதிவு. மொட்டுகள் வந்து வைக்க ஆரம்பிச்சிருக்கு. இதுவும் பார்த்தோம் அப்படின்னா அந்த கொத்து கொத்தாக பூக்கக்கூடிய ஒரு ரகம்தான். உங்களுக்கு கொத்தமல்லியுமே இப்படி தான் பூக்கும். அது மட்டும் இல்லாமல் இப்போ ஓமமாக இருக்கட்டும், கடுகாக இருக்கட்டும், அது எல்லாமே நம்மளுக்கு வந்து கிட்டத்தட்ட இதே மாதிரி பூக்கும். என்ன இந்த நீங்கள் சோம்பு அதெல்லாம் போனீங்க, கடுகு அதெல்லாம் போனீங்கன்னா மஞ்சள் நிறத்தில் பூக்கள் பூக்கும். கொத்தமல்லி, இந்த ஓமம் இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா வெள்ளை நிறத்தில் உங்களுக்கு வந்து பூக்கள் பூக்கும். பட் ரெண்டுமே வந்து நல்லா பிரைட்டான ஒரு கலராக தான் இருக்கும். தொண்ணூறு நாட்கள் கழிச்சு எடுத்த ஒரு பதிவு. பூக்கள் எல்லாமே பூக்க ஆரம்பிச்சிருக்கு. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் ரொம்ப அழகாக இருக்கும். அந்த பூக்கள் பூத்ததுக்கு அப்புறமா என்ன ஆகும் அப்படின்னா அந்த பூக்களுக்கு அடியிலேயே அப்படியே உங்களுக்கு வந்து காய்கள் வந்து உருவாகும். கொத்தமல்லி மாதிரி இது வந்து காய்கள் ரொம்ப பெருசாக இருக்காது, குட்டி குட்டியாக தான் இருக்கும். நீங்கள் அப்பப்போ பார்த்து காஞ்ச இதில் வந்து அறுவடை பண்ணிக்கலாம். இது பொதுவாக எல்லா காய்களும் ஒரே சமயத்தில் முத்தி காஞ்சிரும். அதுக்கப்புறமா நம்ம வந்து செடியை புடுங்கி பிடுங்கி அறுவடை பண்ணிக்கலான்ற மாதிரி பண்ண முடியாது. இது வந்து நூற்றி பத்து நாட்கள் கழித்து எடுத்த ஒரு பதிவு. நல்ல காய்கள் வந்து நல்லாவே வளர்ச்சி அடைஞ்சிருக்கு, நிறைய காய்களும் பிடிச்சிருக்கு. நீங்கள் அது மாதிரி மாடி தோட்டத்தில் குறிப்பாக வைக்கக்குள்ள என்னாகும் அப்படின்னா, மாடி தோட்டத்தில் நீங்கள் வந்து வெறும் காய்கறி செடிகள், பழங்கள் இதுதான் வைக்கிறீங்க அப்படின்னா வெறுமனே வந்து தேனீக்களோ இல்லை வனத்து பூச்சிகளோ அங்கே வரதுக்கான வாய்ப்பு கம்மியாக இருக்கும். ஏன்னா அந்த செடிகளோட வாசம் ரொம்ப கம்மியாக இருக்கும். ஆனால் இந்த ஓமமாக இருக்கட்டும், வேறு எந்த செடியாக இருந்தாலும் சரி, சோம்பு இது எல்லாமே பார்த்தோம் அப்படின்னா வாசம் ரொம்ப அதிகமாக இருக்கும். இது வந்து நூற்றி இருபது நாட்கள் கழித்து எடுத்த ஒரு பதிவு. இப்போ நீங்கள் இந்த ஓமம் வந்து அறுவடை பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு ரொம்ப நல்லா வாசமாக இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும் எந்தெந்த இடத்துல உங்களுக்கு காஞ்சிருக்கோ அதை மட்டும் கட் பண்ணி நீங்கள் நல்லா தூசெல்லாம் வந்து எடுத்துகிட்டு சேகரித்து வச்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.